மக்கள் கடலாக இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கெல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாம்பண்ணான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்திருக்கிறாங்கன்னா பாத்துக்காங்களேன் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் தீமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் வேணாம் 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 உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது இப்படி கதை விடுறீங்களே மைடியர் சி எம் சார் நீங்களே சொல்லிட்டு அம்பட்டும் ரீல்ஸ் தான் திருச்சியில் காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக் ப்ராப்ளம் இருந்தது அதனால அங்கே பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்கே நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன் அந்த காலத்தில் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி போரில் ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம் அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போகிற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன் இங்க நான் பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் உங்க எல்லாரையும் பார்க்கும் போது மனசுக்குள்ள ஒன்னே ஒன்று தான் தோணுது உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் விஜய் விஜய் தம்பி தம்பி நம்ம விஜய் நம்ம விஜின்னு என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான்னு பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கு தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாம்பின்னான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட தவறா எடுத்துக்கிறாங்க பாத்துக்கங்களே அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நான் மதுரை மாநாட்டில் எல்லாரையும் நேரில் சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன் அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மள மேலையும் கீழே ரொம்ப மோசமா அண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா இது என்ன பெரிய விஷயம் இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்காங்க அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் இவங்களோட ஆட்சி காலம் போகுதுன்றது தெரிஞ்ச ஒரு தான் அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா அப்பதானே ஒரே நேரத்தில் இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும் இதுக்கு பேர் என்னங்க ஜனநாயக படுகொலை தானே அடுத்து டீலிமிட்டேஷன் பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதைத்தான் டிவி கே முதலையே எடுத்தோம் எதிர்த்தோம் இப்பவும் எதிர்க்கிறோம் இனிமேலும் எதிர்ப்போம் அதனால் இந்த எஸ்ஐஆர் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் டீலிமிட்டேஷன் இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள் இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம் சரி பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம் ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தேங்க்யூ ஐ லவ் யூ தேங்க்யூ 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 நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு இருக்கு முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் வேணா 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 வேணாம் உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க மாட்டேங்குது இப்படி கதை விடுறீங்களே மைடியர் சி எம் சார் ரீல்ஸ் ரீல்ஸ் வேற ரியாலிட்டி வேற நீங்களே சுண்ணி சொல்லிட்டு இப்போ நீங்க விடுறது அம்புட்டும் ரீல்ஸ் தான் அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு அப்படி அருந்து போன ரீல்ஸ்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே குறைச்சிங்களா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா